ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஒரு ஜாதகம் சேர்க்கப்பட்டிருந்தால், ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு உண்டான அமைப்பு, எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனைக்கு உண்டான அமைப்பு. அந்த இரண்டு அமைப்பு சம்பந்தப்பட்ட அந்த ஸ்தானங்கள் வந்து ஸ்தான அதிபதிகள் ஒருத்தர் சேர்க்கை பெற்றிருந்தால் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், நம்ம வாழ்க்கை தரத்தை வந்து நம்ம எப்படி அமைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக சொல்கிறேன். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு உண்டான அமைப்பு, குலதெய்வத்துக்கு உண்டான அமைப்பு, உங்களுடைய அதிர்ஷ்டத்துக்கு உண்டான அமைப்பு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மருத்துவமனை சார்ந்த விஷயங்கள், திடீர் திடீர்னு பொருளாதார உயர்வு சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள் குறிக்கிறதுக்கு உண்டான இடம். அதே சமயத்தில் ஆயுள் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ அஞ்சு எட்டு சம்பந்தப்பட்ட ஒரு ஜாதகத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகத்தில் வந்து நீங்கள் இருக்கும் வரை உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது, பொருளாதாரம் இருக்காது, குலதெய்வ அனுக்கிரகம் இருக்காது. ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்திருக்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கும் பொழுது உங்கள் குலதெய்வம் அருகில் நீங்கள் நெருங்கி இருக்கும்போது அங்கே உங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்காது. அதே சமயத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து சம்பாதிக்கிற வருமானத்தை கொண்டு வந்து ஆஸ்பத்திரி மெடிசன் செலவுக்காகவே நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழல் இருக்குமே தவிர குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான அந்த உறவு அப்படிங்கிறது சண்டை சச்சரவோட போகுமே தவிர உங்களுக்குள்ள ஒரு நிம்மதியான ஒரு சூழல் இருக்காது. அப்போ இந்த குலதெய்வ இந்த குலதெய்வ அனுக்கிரகமும் நல்லா சிறப்பாக கிடைக்கணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், குழந்தையும் செல்வ செழிப்போடு இருக்கணும், நீங்களும் பொருளாதாரத்தில் வந்து ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகரணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல நீங்கள் வந்து பூர்வீகத்தில் நீங்கள் இருக்க பிறந்த ஊரை விட்டு வெளிப்பக்கம் வரணும். வெளிப்பக்கம் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் உங்களுக்கு வேலை செய்யும். சரி, ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பூர்வீகம்னு சொல்லிட்டோம். எட்டாம் இடங்கிறது வெளியேறுறது. வெளியேறும்போது என்ன ஆகுன்னா குலதெய்வத்தை விட்டு நீங்கள் விலகி வெகு தூரம் வர்றீங்கன்னு அர்த்தம். குலதெய்வத்தை விட்டு நீங்கள் விலகி உங்கள் குடும்பத்தோடு வெளியே வரும்போது அங்கேயே குலதெய்வம் நம்மளை பார்த்து ஏங்க ஆரம்பிக்கும். என்னடா நம்ம பையன் நம்மளை விட்டு விலகி போகிறான், இப்போ தான்டா அவன் ஜாதகம் வேலை செய்யுது, இப்போ போய் நம்ம அவனுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி குலதெய்வம் மறைமுகமாக உங்களுக்கு உதவும். நீங்கள் நெருங்கி இருக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே ஜாதக அந்த கிரகங்களை வந்து அந்த குலதெய்வத்தை உங்களுக்கு நெருங்க விடாது. அதே சமயத்தில் நீங்கள் விலகி போகும்போது அங்கே உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார உயர்வு, உங்கள் குழந்தைகளுக்கு வந்து தேக ஆரோக்கியம், உங்களுக்கு வந்து நல்ல வருமானம், நல்ல அதிர்ஷ்டம். உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து பார்வை பெற்றிருந்தால் இவங்களுடைய அமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க வாழ்க்கையை வந்து நீங்கள் வெளியூரில் அமைக்கணும், உள்ளூரில் அமைக்கக்கூடாதுன்னு அர்த்தம். சரி, வெளியூரில் போகும்போது குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும், கரெக்டாக போயிட்டு இருக்கும். ஆனால் திருமணம்னு ஒன்று முடியும் பாருங்க குழந்தைகளுக்கு, அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை வந்து கொஞ்சம் அப்படி நகட்டி வைக்கணும். அப்பவும் நாங்கள் வந்து கூட்டு குடும்பமாக தான் இருப்போம், நீங்கள் பேசக்கூடாது, அப்படி பேச முடியாது, இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுனா குழந்தைகளை வளர்ச்சி பாதிக்கப்படும். உங்களுக்கும் பொருளாதார தட்டு பொருளாதார உணவு அப்படிங்கிற பாருங்க, ஒரு சாப்பாட்டுக்கே வந்து அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி சம்மந்தப்பட்டிருக்கவங்க அமைப்பில் அன்பு நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்க வந்து குழந்தையோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா குடும்பத்தில் வந்து சாப்பாடு பண பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும்.
என்கிட்ட காசு பணம் நிறைய இருக்கப்பா, கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு அப்படின்னாச்சுன்னா உங்கள் பையன் என்று சொல்லக்கூடிய அந்த உறவு, உங்கள் குழந்தை என்று சொல்லக்கூடிய உறவு வந்து உங்களை விட்டு வெகு தூரம் உங்களை விட்டு வெகு தூரம் போயிருக்கும். அதாவது வெளிநாடு போன போன இடங்களுக்கு போயிருக்கும். அங்கேருந்து பணத்தை கெட்டு சம்பாதிச்சு சம்பாதிச்சு நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிட்டே இருப்பான், நீங்கள் எடுத்து செலவு பண்ணிட்டே இருப்பீங்க. காசு பணம் நிறைய சேர்ந்துட்டு இருக்கும். குழந்தை உங்களோட பிரிஞ்சு வெளிப்பக்கம் இருக்கும். அப்படித்தான் அந்த வாழ்க்கை அமையும். அப்போது நீங்கள் இதே அமைப்பை வந்து பூர்வீகத்தில் இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கிறீங்க, உங்கள் குழந்தை வெளியூரில் இருந்தால் இப்படி ஒரு பிரிவு ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அது தொல்லை கொடுக்காது. அதே சமயத்தில் நீங்கள் ஒன்றாவே இருந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா காலங்கள் கடரும், காட்சிகள் மாறவே மாறாது. உங்கள் வாழ்க்கையில் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு பழைய சாப்பாட்டுக்கு நம்ம தாளம் போடுறோம் அப்படின்னாச்சுன்னா அதே தாளம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் கழிச்சு அந்த தாளம் போட்டு தான் இருப்போம். வாழ்க்கையில் மா முன்னேற்றமே இருக்காது, மாற்றமே இருக்காது. அப்போ அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்க்கப்பட்டிருக்க அன்பர்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்காது. அங்கே இருந்தால் நீங்கள் விலகி வெ வெகு தூரம் வரும்போது என்ன ஆகுன்னா குலதெய்வம் உங்களை உங்களை நினச்சி ஏங்க ஆரம்பிக்கும். நம்ம மகன் எப்போ வருவான், எப்போ வருவான், எப்போ கும்பிட வருவான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கிரகங்கள் அப்பொழுது அந்த கிரகங்கள் வந்து அந்த குலதெய்வம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ ஜாதகரை வந்து பிரித்து வெளிப்பக்கம் கூட்டு வந்துட்டேனப்பா, இப்போ போய் உங்களை நீ உன்னோட உன்னுடைய உன்னுடைய வம்ச வழியில் உள்ள அந்த மகன்களுக்கு நீ உதவுன்னு சொல்லும்போது அந்த தெய்வம் அப்போ ஓடி வரும். மறைமுகமாகவே நடந்துகிட்டு இருக்கும் விஷயங்கள். அப்போ நம்ம எப்போ எப்போல்லாம் அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? வருஷத்தில் ஒரு தடவை மறக்காமல் நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் குலதெய்வம் கோயிலில் வந்து திருவிழாக்கள் வைக்கிறாங்கன்னா அந்த திருவிழாவில் கலந்துக்குங்க. அந்த மாதிரி நேரங்களுக்கு கோவில் போயிட்டு வர்றது மட்டுமே சிறப்பு. அடிக்கடி போய் நீங்கள் கோவிலில் போய் அங்கே சாமி கூட போனால் பிரச்சனை வரும். குலதெய்வம் கோயிலுக்கு வந்து மாதம் மாதம் போனோம் அப்படின்னு நீங்கள் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அங்கே பிரச்சனை வரும். அதே சமயத்தில் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து நம்ம ஊருக்கு எப்போ எப்போல்லாம் பூர்வீகத்துக்கு வர்றோமோ அப்போல்லாம் போய் அந்த குலதெய்வத்தை போய் ஒரு கையெடுத்து வணங்கிட்டு பொங்கல் வைக்க முடிஞ்சால் பொங்கல் வச்சுட்டு அதுக்கு அபிஷேகம் பண்ண முடிஞ்சா அபிஷேகம் பண்ணிட்டு இப்படி உங்களுடைய உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போய் குலதெய்வம் கோயிலில் போய் நம்ம போய் இந்த இஷ்டப்பட்ட தெய்வம் கோயிலில் வழிபாடு செய்கிற மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் விளக்கு போட போகிறேன், மாலை வாங்கி போட போகிறேன், நம்ம அங்கே அந்த சாமி கும்பிட போகிறோம் நீங்கள் போனீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே பிரச்சனைகளை மட்டும்தான் உருவாகும். அடியே உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். எனக்கு ஐந்தாம் அதிபதி எட்டில், என்னுடைய ஊர் சாத்தான்குளம், தூத்துக்குடி மாவட்டம். நான் இருப்பது பொள்ளாச்சியில். என் குலதெய்வம் கோவில் சாத்தான்குளம் பக்கத்தில் தான் ஒரு கோ குலதெய்வம் கோவில் சாத்தான்குளம் ஊர் பக்கத்தில் ஒரு கோவில். நான் இங்கேருந்து போகும்போது போகிற டைம் மட்டும் எப்போ, அதாவது எனக்கு நெருக்கடிகள் அதிகமாக வரும்பொழுது, பண கஷ்டங்கள் அதிகமாக வரும்போது, பிரச்சனை அதிகமாக வரும்போது இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் தான் நீங்கள் இப்போ வழிபாடு செய்யணும். அப்போ தான் அந்த அந்த கிர அந்த அந்த கிரகங்களை வந்து அந்த தெய்வத்துக்கு அனுமதி கொடுக்கும். நீ கொடுத்துறப்பா, உன் மேலுங்க வார்த்தை கொடுத்துரு, உன் பையன் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் தேடி வந்திருக்கான் உன்னை தேடி அப்படின்ட்டு. எதை வச்சு இப்படி சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, அஞ்சாம் இடங்கிறது குழந்தை, எட்டாம் இடங்கிறது பிரச்சனை. அப்போ இந்த ஐந்தாம் இடங்கிறது ஐந்தாம் இடங்கிறது குலதெய்வம், அந்த எட்டாம் இடங்கிறது பிரச்சனை. அப்போ குழந்தை, குலதெய்வம் இதெல்லாம் பிரச்சனையாகவே இருக்குது.
அப்போ நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை விட்டு வெளியே வெளியேறி வரும்போது மட்டும்தான் அங்கே வந்து அந்த தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்கள் தனியாக விட்டுட்டு வரும்பொழுது அந்த தெய்வம் உங்களை நினச்சி இயங்கும். உங்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் தெய்வத்தை நோக்கி போகும்போது வாடா மகனே அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் வந்து படிக்கிற காலங்களில் வந்து ஒரு ஹாஸ்டல் தங்கி படிக்கிறீங்கன்னு வைங்களாம். ஒரு ரெண்டு மாதம் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறீங்க. அப்படியே நீங்கள் ஊருக்கு வாங்க, உங்கள் அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸு சொந்தம் பந்தம் எல்லாமே பையன் வந்துட்டானா, எப்போ வந்தான், நல்லா படிக்கிறானா என்னன்னு சொல்லி ஆர்வமாக கொண்டாடுவாங்க. நீங்கள் உள்ளூரில் இருந்து பாருங்கள், நல்லா ஃபஸ்ட் மார்க்கே எடுத்து பாருங்கள், உங்களை ஒருத்தரை மதிக்க மாட்டாங்க. இதே போலத்தான் அந்த குலதெய்வமும் உங்களுடைய குடும்பம் வளர்றதுக்கு நீங்கள் விலகி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமே தவிர, நீங்கள் நெருங்கி இருக்கும்போது என்ன ஆகுன்னா அந்த கிரகங்கள் அதை செய்ய விடாது. கிரகத்தின் தன்மைப்படி, பிரபஞ்ச விதிப்படி, உங்கள் ஜாதகப்படி இந்த ஜாதகர் பூர்வீகத்தை விட்டு வெளிப்பக்கம் இருந்து பரதேசியாக தான் இருக்கணுங்கிறது தான் விதி. அந்த விதியை மாற்றுறதுக்கு குலதெய்வத்தால் முடியும் அப்படின்னாச்சுன்னா முடியும். ஆனால் நீங்கள் விலகி இருந்தால் தான் அது முடியும். ஏன்னா காலமும் நேரமும் செய்யாத ஒரு விஷயத்தை எந்த ஒரு தெய்வமும் செய்யாது அப்படிங்கிறது எங்கள் ஊர் பழமொழி. அப்போ ஒரு நல்ல காலம் நேரம் அப்படிங்கிறது வந்து கால நேரம், நம்ம வந்து ஒரு ஒரு குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வரோம், இந்த காலத்தில் தான் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு கான்செப்ட் வச்சுக்கணும். பசங்க எல்லாம் வந்தோடனே குடும்பத்தோடு வந்து, ஆனால் குடும்பத்தோடு போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் வெளியே இருந்து வரும்போது குடும்பத்தோடு வழிபாடு செய்யணும். அப்படி குடும்ப குடும்பத்தோடு போய் குலதெய்வத்தை எட்டி பார்த்து வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வம்சம் வளரும். குழந்தைகளுக்கு இருக்கிற தேக ஆரோக்கிய பிரச்சனைகள், நோய் நோய் நொடி இல்லாத பிரச்சனைகள், குழந்தைக்கு செல்வாக்கு, உங்களுடைய உங்களுடைய சொல்வாக்கு, உங்களுடைய குடும்பம் வம்சம் ஆலமரம் போல் வளரும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். அப்போ அஞ்சாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேதக்கு பேருக்கு அமை அமைப்புகளுக்கு அன்பருக்கு வந்து நீங்கள் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்துடுங்க. பூர்வீகத்தில் தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் குழந்தையை வெளி வெளியூருக்கு அனுப்பிடுங்க. படிப்புக்காகவோ வேலைக்காகவோ கல்விக்காகவோ எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு உங்களை விட்டு பிரித்து பிரிஞ்சு இருக்கும்போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒன்றாக இருக்கும்போது வாழ்க்கை கசப்பாக இருக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.